BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சாதிகள் சேருது, சண்டைகள் தொலையுது. சொல்லடி சொல்லடி சக்தி மாகாளி.
பள்ளிகளுக்கெல்லாம் நாங்கள் செல்லப் போகிறோம். மாணவர்களுக்கு நல்ல கருத்துக்களை பாரதியின் மூலமாக நாங்கள் கொடுக்கப் போகின்றோம். நல்ல கருத்துக்களை எல்லாம் எங்களால் முடிந்த அளவு சொல்லி மாணவர்களை திருத்த வேண்டும் என்ற ஒரு பேராசை இருக்கிறது எங்களுக்கு.
பாரதியார் வந்து நமது தேசிய கவி. அவர் நம்ம என்றுமே அவரை மறக்க முடியாத ஒரு கவிஞர். இருந்து இன்னும் எத்தனை நூற்றாண்டானாலும் அவர் புகழ் வந்து ஓங்கி இருந்துகிட்டே இருக்கும். இன்னும் வாழ்க பாரதி, வாழ்க பாரதி, வாழ்க பாரதி.
கடந்த 8 ஆண்டுகளாக பாரதி உலா உரத்த சிந்தனை சார்பில் சிறப்பாக நடந்து வருகிறது. இந்த ஆண்டு 9வது ஆண்டு. பாரதி உலா இனி எல்லா காலத்திலும் சிறப்பாக நடைபெற மணிவாசகர் பதிப்பகம் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
உரத்த சிந்தனை வந்து இதே போல் தொடர்ந்து பள்ளி மாணவர்களுக்கு பாரதியாரை கொண்டு போய் சேர்க்கிறார். அது வந்து அது வார்த்தைகளால் வர்ணிக்க முடியாது. அது
சொல்லடி சக்தி மாகாளி, வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு.
நான் மேல மேல இந்த பாரதி உலா நல்லபடியாக நடக்கணும்னு வேண்டிக்கிறேன் கடவுளை.
இந்த பாரதி உலாக்கு 3 தூண்கள். நம்ம Delhi Ganesh sir, SPM sir, Visu sir, இவங்க 3 பேர் போட்ட அஸ்திவாரத்தினால தான் இதை ஆரம்பித்து அதை நடத்திக்கிட்டு இருக்கோம். கிட்டத்தட்ட 8 வருடங்கள் கடந்து விட்டது. ஆனால் விசு இல்லாட்ட கூட அவரோட ஆசீர்வாதம் இருக்கிறது என்பது உதாரணம் வந்து அம்மா அவர்கள் இங்கே வந்திருக்கிறார்கள்.
விசு சார் அவர்களை குடும்பம் ஒரு கதம்பம் மூலமாக நடிகராக அறிமுகப்படுத்தியது நான் தான் என்பதை பெருமையோடு சொல்லிக்கிறேன். எனக்கு தாய் வீடு ஏவிஎம். ஏவிஎம்ல கிட்டத்தட்ட 13-14 படங்களுக்கு மேலே பண்ணியிருக்கிறேன். பட்ஜெட்டில் படம் பண்ணுறேன், சொன்ன நேரத்தில் ரிலீஸ் பண்ணுறேன். என்ன பட்ஜெட் சொல்ல அதுக்குள்ளே படத்தை முடிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு எனக்கு ஒரு பேர் ஏவிஎம்ல இருந்தது. அந்த பேரை உடைச்சவர் விசு சார்.
ஒழுங்காக படமெல்லாம் பண்ணிக்கிட்டு பட்ஜெட்டில் பண்ணிக்கிட்டு இப்படி அளவோடு பண்ண முடியும், காலத்தில் பண்ண முடியும்னு சொல்லிட்டு இருந்த எனக்கே போட்டியை வந்து வெற்றி பெற்று சம்சாரம் அது மின்சாரங்கிற அந்த படத்தை எடுத்து நான் எவ்வளோ ஃபிலிம் செலவானோ அதை விட குறைச்சி பண்ணார். அப்படிப்பட்ட நாங்கள் விசுசாரை இழந்த போது மிகவும் துயரப்பட்டோம். ஆனால் அவருடைய வாரிசாக இங்கே ஒருத்தர் கொடுத்துட்டு போயிருக்காரு. அது யாருன்னு சொன்னால் அரட்டை ரங்கத்தில் விசுசாரோட பணியாற்றிய உதயம் ராம் அவர்கள் என்பது. உதயம் ராம் இங்கே பாராட்டுறமே திட்டமிடுறாரு, பண்ணுறாரு, ஒழுங்காக நிகழ்ச்சிகள் நடத்துறாருன்னா அதுக்கு குரு விசு அவர்கள்ங்கிறத மகிழ்ச்சியோடையும் நன்றியோடையும் அவங்களுடைய உமா அவர்களிடத்துல நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன். ஆகவே விசுவுடைய தயாரிப்பு தான் உதயம் ராம் அவர்கள். ஆகவே அப்படிப்பட்ட விசுசாருடைய மனைவியை இங்கே வந்து நம்மளோட கலந்து கொண்டிருப்பது நமக்கெல்லாம் கிடைத்திருக்கிற மிகப்பெரிய பெருமை, மகிழ்ச்சி. இந்த மாதிரி ஒரு கூட்டம் மக்களை திருத்துவதற்காக, சமூகத்தை திருத்துவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கிறது. நம்முடைய பணி தொடருமானால் நிச்சயமாக நாட்டை, வீட்டை, உலகத்தை திருத்த முடியும் என்று சொல்லி எண்ணியது எண்ணியாங்கு எய்துவர், எண்ணிய திரியராக பெறும் குறை சொல்லி நம்முடைய லட்சியத்தில் உறுதியாக இருந்தால் வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம், வெற்றி நிச்சயம். வணக்கம்.
ஒரு பாரதி உலா அப்படின்ற ஒரு ஒரு இலக்கிய நிகழ்ச்சிக்கு தானாக முன் வந்து வந்து டொனேஷன் இவ்வளவு கொடுக்கறதுன்றது எனக்கு ரொம்ப ஆச்சரியமான ஒரு விஷயம். ஏன்னா அது தன்னார்வமா வருது, அது வந்து அந்த உணர்வு. இது இதன் பின்னாடி என்னன்னா ரெண்டு விஷயம். ஒன்று வந்து அந்த நோக்கம் சரியாக செயல்படும் அப்படின்ற நம்பகத்தன்மை, இந்த கிரெடிபிலிட்டி, உரத்த சிந்தனைன்ற ஒரு அமைப்பு மேல இருக்கிற ஒரு நம்பகத்தன்மை, அதை வந்து அப்படியே பில்டப் பண்ணி வச்சிருக்காங்க. இப்ப நான் உறுப்பினராகி, வாழ்நாள் உறுப்பினராகி, புரவலராகி நான் அதோட நிற்க கூடாதுன்னு சொல்லிட்டு சமீபத்துல இன்னும் நிறைய போன மீட்டிங்ல கூட சொன்னேன், நிறைய இளைஞர்கள் உள்ள வரணும்னு சொன்னேன். சரி, நம்ம சொல்லிட்டு மட்டும் இருக்கக்கூடாது, நம்ம செய்யணும்னு சொல்லிட்டு நான் ஒரு அழைப்பு விடுத்தேன் முகநூல்ல. அதன் தொடர்பாக ஒரு 10 பேர் புதிதாக இணைந்திருக்கிறார்கள். இந்த முறை இந்த பாரதி உலாவுக்காக பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் போய் பேச போகிற பிரமுகர்கள் எல்லாருக்குமே நான் ஒரு கோரிக்கை வைக்கணும்னு ஆசைப்படுறேன். பாரதியாருடைய பெருமையை பேசுவோம், ஆனால் பாரதியின் பெருமையுடன் சேர்த்து இன்றைக்கு பள்ளி மாணவர்களுக்கும் கல்லூரி மாணவர்களுக்கும் சொல்ல வேண்டிய அதி முக்கியமான ஒரு விஷயம், மதுவை தொடாதே, போதைப் பொருள் வேண்டாம்.
இந்த ரெண்டு விஷயத்தை வந்து வலியுறுத்தி நம்மளுடைய யாரா இருந்தாலும், நானா இருந்தாலும் நான் தான் பேச போறேன், பாரதியை பேசிட்டு அதோட சேர்த்து. ஆகவே இது எல்லாருக்குமே நான் அது ஒரு கோரிக்கையா நான் வைக்கிறேன். ஏன்னா இது நமக்கு கிடைச்சிருக்கிற மேடை, நமக்கு ரொம்ப அற்புதமான ஒரு இடம். ஏன்னா நம்மளை கூப்பிட்டு அவங்க வந்து இன்வைட் பண்ணி அவ்வளவு மாணவர்களை அசம்பிள் பண்ணி ஒரு 500 பேர் 1000 பேர் கிடைக்கிற அத்தனை பேர்கிட்ட போய் சொல்லுகிற வலு, அது வந்து எஸ்பிஎம் சாரு, டெல்லி கணேஷ் சார்லாம் வந்து அவங்க பாணியில் அதை சொல்லும் பொழுது அந்த செய்திகள், பாரதியார் வந்து பெருமையானவர் தான், அது தெரிஞ்சதுதான், அதை சொல்லுவோம். அதுக்கு அடுத்ததாக சொல்ல வேண்டியது இந்த விஷயம்னு நான் நினைக்கிறேன்.
பாரதியாரின் என்னென்ன வேண்டினாரோ அதையெல்லாம் இன்னும் இந்த பாரதி உலாவில் மாணவர்களிடம் எடுத்துச் சென்று பாரதியின் கருத்துக்களுக்கு ஏற்ப அவளை மாற்றுவது நம்முடைய பாரதி உலாவின் முக்கிய குறிக்கோளாக இருக்க வேண்டும் என்பதே என்னுடைய கருத்து.
பாரதி உலா நிகழ்ச்சிகளில் நிறைய எனக்கு கலந்துக்கிட்டு இருக்கேன். அது வந்து ஒரு வித்தியாசமான நிகழ்வாகவும் ஒரு இளைஞர்களுக்கு நல்வழிப்படுத்துகிற ஒரு விழாவாகவும் நான் அதை பார்க்கிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
உரத்த சிந்தனையில் பாரதியாருடைய நிகழ்ச்சியை தமிழ்நாடு முழுசும் இல்லை, இந்திய அளவுக்கு பண்ணக்கூடிய அற்புதமாக வச்சுருக்கீங்க. மகிழ்ச்சியாக இருக்குது. அந்த எல்லா நிகழ்ச்சியும் சரி பிரமாதமாக இருக்குது.
இந்த பாரதி உலா சிறப்பாக 50 ஆண்டு காலம் நிறைவடைந்து 100வது ஆண்டு விழாவை தொட வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி வாழ்த்துகிறோம்.
இந்தியா பத்திரிகையில் ஒரு கட்டுரை எழுதுகிறார் மகாகவி பாரதி. அது என்ன கட்டுரை என்று கேட்டால், பாளையம் கோட்டையில் இருக்கக்கூடிய நிர்வாகம் சரியாக இயங்கவில்லை. பிரிட்டிஷ்காரர்களுடைய காலத்தில் பாளையங்கோட்டையில் இருக்கக்கூடிய நிர்வாகம் சரியாக இயங்கவில்லை. ஒவ்வொரு வீட்டிற்கும் தண்ணீர் வருவது சிரமமாக இருக்கிறது. கழிவு நீர் வாய்க்கால் சரியாக இல்லை. ஆகவே கடன் வாங்கியாவது இதை சரி செய்ய வேண்டும் பிரிட்டிஷ்காரர்கள் என்று அவர் ஒரு கட்டுரையை எழுதுகிறார். அவை சமுதாய நோக்கோடு இருந்த ஒரு மகாகவிக்கு அவனுடைய விழாவின் பொழுது சமுதாய நோக்கோடு ஏதாவது படங்கள், குறும்படங்கள் இருந்தால் அதை வெளியிடுவதில் தவறில்லை என்று நான் நினைக்கிறேன். இரண்டு பெரிய சொற்பொழிவுகளை மகாகவி நம்முடைய பிரசிடென்சி காலேஜில் செய்திருக்கிறார். ஒன்று பட்டினத்தாரை பற்றிய ஒரு சொற்பொழிவு, இன்னொரு சொற்பொழிவு கருணை என்கின்ற தலைப்பிலே ஒரு சொற்பொழிவு. இந்த கருணையைத்தான் இன்று மாணவர்களிடம் நாம் எடுத்து செல்ல வேண்டும். ஆகவே இளைஞர்களிடம் சென்று நாம் பேசும் பொழுது பாரதியாருடைய கவிதைகளை நாம் எப்படி மையப்படுத்துகிறோமோ அதே போன்று பாரதியாருடைய கட்டுரைகளையும் பாரதியாருடைய நாடகங்களையும் பாரதியார் எழுதியிருக்கக்கூடிய சின்னச்சங்கரன் கதை முதல் எழுதியிருக்கக்கூடிய வசன கவிதைகளையும் நாம் மையப்படுத்தினால் நன்றாக இருக்கும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான அபிப்பிராயம்.
20-25 ஆண்டுகளுக்கு முன்பாக பாரதியாருக்காக யார் இங்கே தமிழ்நாட்டில் வேலை செய்தார்கள் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். சீனி விஸ்வநாதன் என்கின்ற ஒரு மனிதர் இல்லை என்று சொன்னால் பாரதியை முழுசும் நாம் அலசி இருக்க முடியாது. காலவரிசைப்படி மகாகவி பாரதியை கொண்டு வந்து காட்டிய ஒரு பெரிய மனிதர் சீனி விஸ்வநாதன். அதே போல வீட்டுக்கு வீடு பாரதி என்கின்ற ஒரு திட்டத்தை என்னுடைய மிக நெருங்கிய நண்பர் பாரதி காவலர் ராமமூர்த்தி அவர்களும் பாரதி அடிப்படை மணி அவர்களும் சுமார் 1 லட்சம் படங்கள், 1 2 இல்லை, 1 லட்சம் வீடுகளுக்கு நேரடியாக சென்று அந்த படத்தை மாட்டி அந்த வீட்டில் ஒரு ஃபங்க்ஷன் நடத்தி மகாகவி பாரதியாரை எடுத்து சொன்னவர்கள் அவர்கள். அதே போன்று பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்கள் மகாகவி பாரதியாருக்காக மிக பெரிய அளவிலே விழா எடுத்தது என்பது தமிழ்நாட்டில் பொள்ளாச்சி மகாலிங்கம் அவர்களும் மூத்த வழக்கறிஞர் காந்தி அவர்கள், அவங்க 2 பேரும் செஞ்ச சேவை என்பது சாதாரணமான பணி அல்ல. அதே போன்று பாரதி சுராஜ் என்று ஒருவர் இருந்தார். எத்தனை பேருக்கு அவரை தெரியும் என்பது எனக்கு தெரியாது. பாரதி சுராஜ் அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி என்பது, மகாகவி பாரதியாருக்காக அவர்கள் செய்திருக்கக்கூடிய பணி என்பது அதுவும் அளவிட முடியாத பணி. மகாகவி பாரதியாருடைய இல்லத்துல இளசை அருணா அப்படிங்கக்கூடியவர் வந்து அவருடைய பொறுப்பில் இருந்தது மகாகவி பாரதியாருடைய இல்லம் 83, 84, 85 காலகட்டத்தில். நான் அவர்கிட்ட போய் ரிக்வஸ்ட் பண்ணேன், ஐயா எனக்கு பாரதியாருடைய வீட்டினுடைய பின்புறத்திலிருந்து 1 கிலோவோ 2 கிலோவோ மண் வேணும், நான் இதை திருடிட்டு போக போறதில்லை, இது வீரம் நிறைந்த மண், இந்த மண் பல பேர்களுக்கு பலவிதமான மிகப்பெரிய எழுச்சியை கொடுத்த ஒரு மண் இந்த மண். இங்கே பிறந்த இடம் மகாகவி பாரதி பிறந்த இடம். ஆகவே அந்த மண்ணிலிருந்து கொஞ்சம் வேண்டும் என்று கேட்டேன். உடனே தாசில்தார் ஏதோ அனுமதி வாங்கணும் என்று சொன்னார்கள். அப்பொழுது எங்களுடைய நெல்லை கலாச்சார சங்கம் என்ற ஒரு அமைப்பு இருந்தது. அதன் மூலமாக அனுமதி வாங்கி அந்த வீட்டிலிருந்து ஒரு 2-3 கிலோ மண்ணை எடுத்துக்கொண்டு வந்து அதை சல்லடை மூலமாக சலிச்சு, நான் முன்னாடி சொன்ன பொள்ளாச்சி மகாலிங்கம் ஐயாவிலிருந்து பாரதி சுராஜிலிருந்து யார் யாரெல்லாம் பாரதியாருக்காக அந்த காலகட்டத்தில் யார் யாரெல்லாம் உழைத்தார்களோ அவர்களையெல்லாம் வரவழைத்து திருப்பூர் கிருஷ்ணன் அவர்களை சிறப்பு சொற்பொழிவாற்ற சொல்லி கிட்டத்தட்ட ஒரு 600-700 பேருக்கு அந்த பாரதியாருடைய மண்ணை விநியோகம் செய்தோம். பாரதியாருக்கும் கலைமகளுக்கும் என்ன சம்பந்தம் என்று கேட்டீர்களே ஆனால் 2 பெரிய சம்பந்தம். ஒன்று, பெரியசாமி தூரன் அவர்கள் அன்பப்ளிஷ்டு ஒர்க், அதாவது பாரதியாருடைய கவிதைகள் அல்லது பாரதியாருடைய சின்ன சின்ன கட்டுரைகள், இதையெல்லாம் வெளியில வராதவற்றையெல்லாம் தொகுத்து எங்களுடைய ஆசிரியர் கீவாஜா அவர்களிடம் கொடுத்து கலைமகளை பிரசுரம் செய்ய சொன்னார்கள். 1940களில் இருக்கக்கூடிய கலைமகளை பார்த்தீர்களேயானால் பெரியசாமி தூரன் அவர்கள் பிரத்யேகமாக சேகரிக்கப்பட்டது என்ற குறிப்புடன் கலைமகளிலே பிரசுரமானது. அதைவிட முக்கியமானது என்ன என்று கேட்டால், மகாகவி பாரதியார் அவர்களுடைய சகோதரர், அவர் பேர் விஸ்வநாதன் என்று பெயர். அது மகாகவி பாரதியாருடைய நேரடியான சகோதரர் அல்ல, பாரதியாருடைய தகப்பனாருக்கு 2 மனைவி. முதல் பாரதியார் பிறந்த பொழுது அவருடைய மனைவி இறந்து விடுகிறார். தகப்பனாருடைய அம்மா போயிடுறாங்க. அதனால இன்னொருவரை திருமணம் செய்து கொள்கிறார். அது மூலமாக பிறந்த குழந்தை, அவர் பேர் விஸ்வநாதன் என்று பெயர். அவர் என்ன பண்றாருன்னா, மகாகவி பாரதி எழுதிய முதல் கவிதை, அவருடைய கையெழுத்தில் இருக்கக்கூடிய கவிதை எங்க இருக்கிறது என்று தேடுகிறார். எட்டப்ப மகாராஜாவுக்கு எழுதின கவிதை தான் முதல் கவிதை. அது எங்க இருக்கிறது, அந்த ஒரிஜினல் கையெழுத்து, பாரதியாருடைய ஒரிஜினல் கையெழுத்து எங்க இருக்கிறதுன்னு தேடி அதை கண்டுபிடிக்கிறார். அதை கண்டுபிடித்து எங்களுடைய கீவாஜா கையில கொண்டு வந்து கொடுக்கிறார். இதுதான் மகாகவி பாரதி எழுதிய முதல் கவிதை. இது அவருடைய கையெழுத்து. இதை கலைமகளில் நீங்கள் பிரசுரம் செய்ய வேண்டும். கீழே நான் வந்து ஒரு கட்டுரையும் எழுதி தருகிறேன் என்று சொல்லி ஒரு கட்டுரையும் எழுதி கொடுக்கிறார். எங்களுடைய கீவாஜா அவர்கள் அதை மிக பக்தி சரத்தையோடு வாங்கி கொண்டு, இப்போ கலாட்சேத்திரா இருக்கு பார்த்தீங்கன்னா, அது உள்ளுக்குள்ள வந்து நாட்டுக்கோட்டை செட்டியார்களுக்கெல்லாம் ஒரு மடம் இருக்கு. அந்த மடத்தினுடைய மடாதிபதி அங்கே இருந்தார். அவர் வந்து நம்ம பிளாக் பேக்கிங் பண்ணுறதுல ரொம்ப எக்ஸலண்ட் மேன், ஃபோட்டோகிராஃபி எடுக்கிறதுலையும் ரொம்ப நல்ல மனிதர். அந்த கலாட்சேத்திராவில் கொண்டு போய் அவர்கிட்ட கொண்டு போய் கொடுத்து பிளாக் தயார் செய்து, கலாட்சேத்திராவிலிருந்து எங்களுடைய கலைமகள் அலுவலகம் வரை அந்த பிளாக்கை தலையில தூக்கிட்டு வந்து, மகாகவி பாரதியார் எழுதிய முதல் கவிதை இந்த பிளாக்கை தலையில தூக்கி கொண்டு வந்து, ஏன்னா அந்த காலத்துல இந்த மாதிரி ஆப்செட் கிடையாது, கொண்டு வந்து என்னுடைய கலைமகள்ல முதல் முதல் மகாகவி பாரதியாருடைய ஒரிஜினல் கையெழுத்தோடு ஒரு கவிதையை பிரசுரம் செய்த பத்திரிகை எங்களுடைய கலைமகள் பத்திரிகை.
சொல்லடி சக்தி மாகாளி வேதபுரத்தாருக்கு நல்ல குறி சொல்லு. நல்ல காலம் வருகுது, நல்ல காலம் வருகுது. தரித்திரம் போகுது, செல்வம் வருகுது. தரித்திரம் போகுது, செல்வம் வருகுது. படிப்பு வளருது, பாவம் தொலையுது. படிப்பு வளருது, பாவம் தொலையுது. வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது. வேதபுரத்திலே வியாபாரம் பெருகுது, தொழில் பெருகுது, தொழிலாளி வாழ்வான். சாத்திரம் வளருது, சூத்திரம் தெரியுது.
BHARATHI VULA 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Tabams Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.